என்ன என்ன ஐட்டங்களோ? ஆ.
மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் இந்த டிஃபன் கிடையாது, இந்த டிஃபன் பால் ஆப்பிள்.
என்ன டான்சிங்லேயே இருக்கீங்க? டான்ஸா?
நாங்கள் காலையில் வைபிளே இருப்போம்.
ஆ.
ஹனி இன்னைக்கு ஆப்பிள் மேலே தூவ போகிறோம். உள்ள போ.
நீ தானடா ஆப்பிள்?
தீஞ்சு போன வேணாம், காலையிலேயே வாயை கலராது.
சரி விடு விடு.
இதை ஒரு மிக்சிங்கை போட்டு ஆ மறந்துட்டோம் வாயில போட.
களி வாயில போடுமா மாதிரி.
ஆ, வாயில போட.
இதை அப்படி வாயில போடுறோம்.
பார்த்து பார்த்து.
லஞ்சுக்கு வெறும் சப்பாத்தி,
ம். ஐயோ, எப்பா எதுவும் செய்யலையாப்பா பிள்ளைக்கு? கார chutney வச்சிருக்கியா அது?
cashew gra
ஆ, கார சட்னி.
this is cashew gravy man. கிட்டவா பாரு, அப்படி க்ரீம் எல்லாம் இருக்கா, அப்படி பரவலா தூவ போறோம்.
கேஷு கேஷு காட்டுங்க. ஆ. ஆ இருக்கு. தூவுங்க.
துருவல தூப்பணும்.
துருவலாக தூவ போகிறோம்.
இப்ப இருக்கிற ரொம்ப ஸ்பெஷல் இதுதான் கருப்பட்டி லட்டு.
ஆ.
நேத்து நாங்க ரெண்டு பேரும் உட்காந்து வீட்டுல செஞ்சோம். என்னம்மா ஏன்ட்ட ரெசிபி கேட்காதீங்க, ஏன்னா நாங்களே யூடியூப் பார்த்தா செஞ்சோம்.
ஓகேம்மா.
இது கூடவே வேற எதுவும் இல்ல.
ஏய், என்னடா பண்றீங்க?